Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனதார நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நடிகர் விஜய் அவர்கள் சினிமா துறையை விட்டுட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாக அறிவிப்பு வெளியிட்டார். இதைத் தொடர்ந்து கட்சி பெயரையும் வெளியிட்டார். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் நடத்தி முடித்து விட்டார். இவர் அரசியலுக்கு வரப்போறார் அப்படின்னு நம்ம பல மாசத்துக்கு முன்னாடியே சொன்னோம். அது என்னைக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா, 234 தொகுதியிலிருந்தும் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கும் விழா அவர் நடத்தும் போதே இவர் எலெக்ஷனுக்கு தயாராயிட்டார் அப்படின்றத வெளிப்படையாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சது. இப்போ இவர் அரசியல் வருகையை தொடர்ந்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் பல தரப்புல இருந்து வைக்கப்படுது. சரி, இதுல நம்மளுடைய கண்ணோட்டம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில பதிவு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். நடிகர் விஜய் நடிப்பு துறையை புறந்தள்ளி விட்டோ இல்ல சினிமா துறையை விட்டுட்டோ அரசியலுக்கு வர்றது சரியா தப்பா அப்படின்ற ஒரு கேள்வி வருமே. ஆனால் நடிகர் விஜய் மட்டும் இல்ல, இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொரு பிரஜையும் அரசியலுக்கு வரலாம், ஆட்சி அதிகாரத்திற்கு செல்லலாம், மக்களுக்கு தொண்டாற்றலாம். இதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. சாமானிய ஒரு மனிதன் இதை செய்யலாம் அப்படிங்கும்போது நடிகர் விஜய் அவர்கள் விதிவிலக்கல்ல. அவருக்கு அனைத்து விதமான உரிமையும் இருக்கு, ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு, மக்களுக்கு தொண்டாற்றுறதுக்கு. ஆனா இதுல விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் நினைத்தால், மக்கள் வாக்களித்தால், மக்களின் ஆதரவு இருந்தால் இவரின் கனவு நினைவாகும். இது காலப்போக்குல தான் தெரிய வரும். இப்ப இவருக்கு ஆதரவும் எதிர்ப்பும் பல கோணங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. சினிமா துறையிலிருந்து இவர் வர்றார், சினிமா அப்படிங்கிறது ஒரு தகுதியா அப்படின்லாம் கேள்விகள் எழுப்பப்படுது. சினிமா என்பது ஒரு தகுதி அல்ல. அவர் இந்திய நாட்டு பிரஜை, தமிழ்நாட்டு பிரஜை என்பது தகுதி தான். அதனால அவர் வரலாம். இதுல என்ன பெனிஃபிட்? ஒரு நபர் மக்களுக்கு தொண்டாற்றணும்னு நினைக்கிறாங்க, ஆனா பப்ளிசிட்டி இல்லை அப்படின்ற பட்சத்துல அவருடைய கொள்கைகளோ கோட்பாடுகளோ மக்களை போய் சென்றடைகிறதுக்கு ரொம்ப காலதாமதமாகும். ஆனா இதே சினிமா துறையிலிருந்து வரும்போது ஏற்கனவே அவங்களுக்கு அந்த பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்கு. அவங்களுடைய கொள்கைகள், சித்தாந்தங்கள், செயல்பாடுகள் மக்களுக்கு திருப்தி அளித்தால் இவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். திரு விஜயகாந்த் அவர்கள் வந்தார். அவருடைய கொள்கைகள், விடாமுயற்சி, பேச்சு, தைரியம், எதிர்த்து கேள்வி கேட்ட விதம் மக்களை கவர்ந்துச்சு. அதனால எதிர்கட்சி தலைவர் என்ற நிலை வரைக்கும் அவர் உயர்ந்தார். துரதிருஷ்டவசமா இறைவனடி சேர்ந்தார். மக்களுக்கு அவர்னால் தொண்டாற்ற முடியல. ஆனா மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருந்தது.
விஜயகாந்த் அவர்கள் போன்றே சிந்தனை கொண்ட பல நபர்கள் இருக்கிறாங்க. சுயேட்சை வேட்பாளர்களா அறியப்படுறாங்க, அரசியலுக்கு வர்றாங்க, சமூக ஆர்வலர்களா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இந்த வாய்ப்பு இவ்வளவு எளிதில் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் அது கேள்விக்குறி. அப்போ இவங்களுக்கு அது ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. இப்போ நடைமுறையில இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் விஜயின் வருகையை எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, சில கட்சிகள் ரைட் நமக்கு கூட்டணிக்கு ஒரு கட்சி இருக்கு அப்படின்ற பாணியில சில கட்சிகள் அப்ரோச் பண்றாங்க. சில கட்சிகள் இல்ல, இவர் நமக்கு நேர் எதிர் திசையில தான் அரசியல் பண்ணுவார், அதனால ஆரம்பத்தில இருந்தே இவரை தட்டி வைக்கணும், இவரை பத்தின விஷயங்களை பொதுவெளியில கொண்டு வரணும், முதல் கோணல் முற்றிலும் கோணலா மக்கள் மத்தியில போய் சென்றடையும் அப்படின்ற கண்ணோட்டத்திலையும் சில கட்சிகள் இருக்காங்க. ஆனா வெளிப்படையா நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கைகள் என்ன, சித்தாந்தங்கள் என்ன அப்படின்னு தெரிவிக்காத வரைக்கும் இந்த விஷயங்களை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியாது. இன்னொன்று, அவர் வெளிப்படையாவே சொல்லிட்டார், அவருடைய இலக்கு 2026, இப்போ நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லை என்ற ஒரு நிலை இருந்தாலும் இவரை இப்ப வளர விட்டோம்னா நாளைக்கு நமக்கு பிரச்சனை ஆகும் என்று பிரதான கட்சிகள் திமுக, அதிமுக ரெண்டு கட்சியும் நினைக்கும். DMK IT wing ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க நிறைய வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவர்களின் இலக்கு திரு seeman அவர்கள் மேல இருந்துச்சு. ஏன் அப்படின்னா 7% வாக்கு வங்கி அவர்கிட்ட இருக்கு. இப்ப இன்னும் அவர் வளர்றதுக்கு நம்ம வழிவிடக்கூடாது, அதை எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படின்ற கோணத்திலே DMK செயல்படுது. இப்போ திரு seeman அவர்களை விட்டுட்டு முழு நேரமா திரு விஜய் அவர்களை கண்காணிப்பதே அவர்களின் வேலையாகவும் இருக்கு. இது தப்பு இல்லை, குறை நிறைகள் சொல்லணும், கேள்வி கேட்கவும் ஆள் வரணும், குறைகளை சொல்லணும். கட்சி பேர் அவர் அறிவிச்சார், அதிலே இக்க விட்டுட்டார், அதுக்கப்புறம் திருப்பி பரிசீலனை பண்ணி அதை சேர்த்தார். இது ஒரு வகையில வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஆனா அவர் தமிழ் தேசியம்தான் பேச போறார் அப்படின்னு திரு சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள்லாம் காணொலி வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தமிழ் தேசியம்தான் பேச போறார் அப்படின்னா இந்த எழுத்து பிழையை கூட அவர் ஏன் கவனிக்காம விட்டார் அப்படின்னு அவருக்கு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் காலம் நிறைய இருக்கு. பொது மக்களை நேரடியாக அவர் சந்திக்கணும். அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அவர் என்ன செய்யலாம் நினைக்கிறாரு, அவர் யாரை ஆதரிக்கிறார், யாரை எதிர்க்கிறார் அப்படின்றதெல்லாம் வெட்ட வெளிக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நிச்சயமா மக்கள் இவரை ஆதரிச்சாங்களா, ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நமக்கு விடை கிடைக்கும். இன்றைய நிலையில இவருடைய அரசியல் பிரவேசம் எதை நோக்கி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் அவர் மௌனமா தான் இருக்கார். ஒரே ஒரு பாராட்டத்தக்க விஷயம் அப்படின்னா நம்ம மனசுல பட்டது அவர் கட்சியின் பெயர்.
தமிழக வெற்றி கழகம். இதுல என்னப்பா பாராட்டப்பட வேண்டிய விஷயம்? தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தொடங்கணும் என்றாலே திராவிடம் என்ற சொல் இல்லாம இருக்க முடியாது என்ற ஒரு காலகட்டம் இருந்தது. திரு விஜயகாந்த் அவர்களே தேமுதிக என்றுதான் பேர் வச்சார். ஆனா seeman அவர்கள் விதி விலக்கா தனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சுக்கிட்டார். இப்போ திரு seeman அவர்களை போன்று இவரும் திராவிடம் என்ற சொல்ல ஒதுக்கிட்டு ஒரு கட்சி பெயரை வைக்கும் போதே மாற்றத்திற்கான அறிகுறி, இவர் அரைச்சமாவே அரைக்க போறது இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கார் அப்படின்றது வெளிப்படையாகவே எல்லாருக்குமே தெரியுது. அதை நம்மளும் மனசார பாராட்டுறோம். ஆனா நிச்சயமா இவர் தமிழ் தேசியம் தான் பேச போறாரா, தமிழ் சித்தாந்தங்களை தான் மக்கள் முன் வைக்க போறாரா அப்படின்றது இந்த நிலையில நமக்கு தெரியாது. அவர் மீது பல்வேறு விதமான விமர்சனங்கள் இன்னைக்கு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் இந்த ட்ரோல் கண்டென்ட் ஆகுறது. அவர் முதலில் தனி மனிதனா நேர்மையா இருக்காரா? அப்புறம் ஏன் பாண்டிச்சேரியில போய் அவருடைய காரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாரு? டாக்ஸை குறைக்கிறதுக்கு தானே. கோர்ட் வரைக்கும் போய் வரி விலக்கெல்லாம் கேட்டாரு. அவர் தனி மனிதனாவே இவ்வளவு விலக்கு எதிர்பார்க்கும் போது இவர் மக்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னாங்க. அடுத்ததா புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது பற்பல குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு வெளியில வர ஆரம்பிக்குது. இவ்வளவு நாள் ரசிகர் மன்றமா மட்டும் இருந்த வரை இதை யாரும் பெருசா கண்டுக்கல, யாரும் பேசல. ஆனா இன்னைக்கு அவர் அரசியல் கட்சிக்கு ஒரு மூத்த நிர்வாகியா இருக்கும் போது அவரின் தனிப்பட்ட வாழ்க்கை இன்னைக்கு பொது வெளிக்கு வருது. அரசியல்னு வந்துட்டா கண்டிப்பா விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும், இதுல மாற்று கருத்தே இல்லை. காலப்போக்குல இப்போ நம்ம வந்து பிரதானமா நம்மளோட எல்லா காணொலியிலுமே திமுக அதிமுகவை தவிர்த்து பிற கட்சிகள் மீது பெரும்பாலான குற்றங்களை வைக்கிறது இல்லை. ஏன் வைக்கிறது இல்லை அப்படின்னா, அவங்க இன்னும் நம்ம மண்ணை நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆளவில்லை. அப்படி ஒருவேளை ஒரு கட்சி ஆண்டுச்சு அப்படின்னா அந்த கட்சி எந்த கட்சியா இருக்கணும் சரி, அது நாம் தமிழரா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, இல்ல விஜய் அவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய கட்சியா இருந்தாலும் சரி, கமலஹாசன் அவர்கள் ஆரம்பித்த கட்சியா இருந்தாலும் சரி, அப்போதான் நம்ம குற்றச்சாட்டு வைப்பது பொருத்தமா இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய நிலைப்பாடு. இப்போ இவர் அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களும் கூட. ஏன் மாற்றம் என்பது நிச்சயம் வேண்டும். இது ஜனநாயக நாடு. இந்த நாட்டுல வந்து அரசாட்சி முறை நடக்கல. அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த முறை மாறணும். யார் வேணாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். மக்களுக்கு நல்லது பண்ணல அப்படின்னா அதே மக்கள் விட்டெறிஞ்சிருவாங்க, தூக்கி எறிஞ்சிருவாங்க என்ற நிலை வரும்போது இந்த நாடு ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு செல்லும் என்பது நமது நிலைப்பாடு. அப்போ இப்படி ஒரு சூழல் உருவாகணும் அப்படின்னா ஆப்ஷன் கேண்டிடேட் நமக்கு வேணும்ல. இப்போ இன்னைக்கு போகும்போதே ரெண்டே பேர் தான். இப்போ DMK வா இல்ல ADMK. இப்போதான் naamtamizhar என்ற ஒரு கட்சி மக்கள் மத்தியில வந்துகிட்டு இருக்கு. இப்போ மூணாவது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் பாஜக தனிப்பட்ட முறையில சரி இவங்க சொல்றதுல ஏதோ நியாயம் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்ற ஒரு நிலையும் உருவாயிருக்கு. இனி அடுத்ததா இவர் வர்றாரு அப்படிங்கும்போது மக்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த ஓட்டுகள் நிச்சயமா சேதரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இது ஒரு புள்ளியில இவங்க ஸ்ட்ராங்கா நின்று அவங்களுடைய நிலைப்பாடை மக்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்புகள் மேம்படும் போது ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த மாற்றமானது நிச்சயம் வேண்டும். ஆனா அது விஜய் அவர்களால நடக்க போதா, annamalai அவர்களால் நடக்க போதா, இல்ல naamtamizhar seeman அவர்களால் நடக்க போதா அப்படின்றது காலப்போக்கில் நமக்கு தெரியும். ஆனா நிச்சயம் மாற்றம் என்பது வேண்டும். மாற்றம் ஏற்பட்டால்தான் இப்போ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்குங்க. DMK என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதை ADMK சில விஷயங்கள்ல கண்டும் காணாமல் போய்விடும். அதே தான் ADMK பண்ண விஷயங்களையும் சில விஷயங்களை அது கண்டும் காணாமல் போய்விடும். வெளியில தான் அந்த ஏவை எடுத்துட்டோம்னா என்ன, ரெண்டும் DMK தானே, அதே நிலைப்பாடு தான் இருக்கு. மூணாவது ஒரு மனுஷன், ஒரு நபர், ஒரு கட்சி உள்ள வரணும். வந்தாதான் இந்த ரெண்டு கட்சிகளுமே இந்த தமிழ்நாட்டை எந்த நிலைக்கு இத்தனை ஆண்டுகள் கொண்டு போனாங்க அப்படின்றது வெட்ட வெளிக்கு வரும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.